காயம்மா, இன்னைக்கு ஈவினிங் தான் உனக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம், சரியா? ரெடி ஆயிரு.
நிச்சயதார்த்தம் அவங்க வீட்டுல இருந்தானே சொன்னீங்க பேங்க் மேடம்?
ஆமா, அவங்க வீட்டில் வர சொல்லியிருக்காங்க, சாயந்தரம் போயிருவோம். காய் கிளம்பிருமா, நல்லா ரெடி ஆயிருன. அம்மா உனக்கு பட்டு சாரியும் அதுக்கு மேட்சா பிளவுஸ் எடுத்து வச்சிருக்கேன், தைக்க கொடுத்து வாங்கிட்டேன். நான் சரவணனை ஒரு வாட்டி மீட் பண்ணணும். ஆ பண்ணிக்கம்மா. சாயங்காலம் தான் நிச்சயதார்த்தம், ஆனா அதுக்குள்ள அவளுக்கு மாப்பிள்ளைய பார்க்கணுமா, பார்த்துக்கிடுங்க.
சரவணனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் பொண்டாட்டியை பிரிஞ்ச விஷயம் வந்து பேங்க் மேடம்க்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியலையே. ஆனா நம்ம பொண்ணுக்கும் ஆசை தானே, அதனால எதுவும் சொல்ல வேண்டாம். பிறகு இது குட்டையை குழப்பி விட்டுரும்.
தம்பி நல்லா இருக்காம்மா அந்த சாரி? ஆ, இன்னைக்கு ஒரு நிச்சயதார்த்தம் இருக்கு பத்தியா சாயந்தரம், அதுக்காண்டி அக்கா வாங்கினம்மா. ரொம்ப கம்மி தான், 1 லட்சம்.
காசை ஏங்க அப்படி கரியாக்குற? நானே குழப்பமான மனநிலையில் இருக்கிறேன்.
இங்கே நமக்கு இருக்கிற வசதிக்கும் வாய்ப்புக்கும் நல்ல ஜாம் ஜாம்னு பெரிய அளவில் பண்ண வேண்டிய உன் கல்யாணத்தையும் நீ மெண்டலான டைமு அவசர அவசரமாக முடிச்சிட்டோம். இப்பவும் பாரு, அவசர அவசரமாக நம்ம வீட்டில் வந்து சிம்பிளாக நிச்சயதார்த்தம் வைக்கும். பெரிய மண்டபம் பிடிச்சி சூப்பராக வைக்கலாம். நீ கேட்க மாட்டேங்கிய, பரவாயில்ல இருக்கட்டும், 4 பேருக்கு தெரியாண்டா, கல்யாணத்துக்கு கூப்பிட்டா போதும். சாயந்தரம் நிச்சயதார்த்தத்துக்கு பிள்ளைகளும் வந்துடும் ஹாஸ்டல்ல இருந்து வந்துட்டு நாளை கழிச்சு அடிச்சு பற்றி விட்டுருவேன். ஸ்கூல் ஆரம்பிச்சிரும்ல.
ஏன் இந்த முறை பிள்ளைகளை விடுமுறைக்கு நீ வரவிடவில்லை?
நம்ம கஸ்தூரி அத்தை வீட்டில் லீவுக்கு போயிட்டாலும் அங்கே நாலஞ்சு பிள்ளைகளும் கிடக்கல, அதான் 2 பேரையும் அங்கே விட்டேன். சரவணன் குடுமி மைனி வாட்டி வா வா. என்ன பொண்ணு இப்படி அலைஞ்சுக்கிட்டு இருக்க? சாயந்தரம் நிச்சயதார்த்தம் ஞாபகம் இருக்கா? நான் சரவணன் கூட கொஞ்சம் தனியா பேசணும். என்ன அவசரம்? இன்னைக்கு நிச்சயதார்த்தம், ஒரு மாசத்துல கல்யாணம், அது வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசிங்க 2 பேரும். இது வேற விஷயம். சரவணன் கொஞ்சம் ரூமுக்கு வாங்க.
இந்த வாரே.
ரூம் எதுக்கு கூட்டு போறான்னு தெரியலையே. ஆ என்னவா இருக்கும்? ரெண்டு லூசுல என்னத்தை குட்டை குழப்ப போதுன்னு தெரியலையே. ஆ ஆ நான்லாம் கல்யாணம் அன்னைக்கு தான் என் புருஷன் மோரக்கட்டையே பார்த்தேன். முன்னாடியே பார்த்துருந்தா கூட வேண்டான் இருப்பேன். இப்போ மாதிரி கல்யாணமும் அவளை நிச்சயமும் அவளை, அதுக்குள்ள அங்கே வாங்க வான்னு ஓடுதாவோ பேசுறதுக்கு.
என்ன காயு?
சரவணன், நிச்சயதார்த்தம் இன்னைக்கு ஆயிரும், நல்லா யோசிக்கிடுங்க. உங்க மனசுல அவங்க இல்லையா பானுமதி?
என் மனதில் அவள் இல்லை. ஆனால் அவள் இப்படியெல்லாம் செய்வது எனக்கு ரொம்பவும் கஷ்டமாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது அவள் குழந்தை போல மாறிவிட்டாளே.
ஆமா, நானும் கேள்விப்பட்டேன், எங்கேயோ தலையில அடிபட்டு மெண்டல் ஆயிட்டு. அவளை நீங்க குழந்தை போல வளர்க்க ஆசைப்படுறீங்களா? அவளுக்கு சரியாகிற வரைக்கும் நீங்க அவளை வச்சு பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? எதுனால என்கிட்ட சொல்லுங்க, எனக்கு ஒண்ணும் இல்ல.
சி, அந்த பணப்பையை நான் எதுக்கு குழந்தை போல வைத்து பார்க்க வேண்டும்? என் தலையெழுத்தா? அது பணம் தான் வேண்டும் என்று 2 கோடியை தூக்கிவிட்டு ஓடிவிட்டது. அது கண்டிப்பாக தெருக்கோடியில் தான் நிற்கப் போகிறது. எனக்கு அது மேல் எந்த ஃபீலிங்ஸும் இல்லை.
நீங்க இப்ப இப்படி பேசிட்டு நாளைக்கு உங்களுக்கு மண்டையில ஏதாவது பிரச்சனை வரும்போது மறுபடி ராசாத்தி ராசாத்தின்னு போயிட்டீங்கன்னா நான் என்ன செய்வது? சரி, உங்களை மாதிரி எனக்கும் பேச்சு வருது, நான் என்ன செய்யறது?
அதான் எனக்கும் குழப்பமாக உள்ளது. ஆனால் அப்படி இருந்தாலும் இப்படி இருந்தாலும் எப்பொழுதும் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்குமே.
இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. நிச்சயதார்த்தம் வைக்கணுமா இல்லனா அப்புறம் பாத்துக்கிடலாம்னு சொல்லணுமா?
காயோ, எனக்கு உண்மையான அன்பு எங்குமே கிடைக்கவில்லை. என் அக்காவும் ஒரு பணப்பை, நான் கல்யாணம் செய்ததும் ஒரு பணப்பை. உன் மூலமாக எனக்கு அன்பு வேண்டும்.
சரவணன், இப்படி எல்லாம் பேசி என்ன கஷ்டப்படுத்தாதீங்க. எப்பவுமே என்னுடைய அன்பு உங்களுக்கு உண்டு. சரி, அப்ப நம்ம நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிடுவோமா?
ஆமாம், என்னால் உன்னை எப்பொழுதும் மறக்கவே முடியாது. உன்னை எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஆனால் பின்விளைவுகள் எதுவும் வருமோ என்று பயமாக இருக்கிறது பானுமதியை பற்றி.
பானுக்கு அவங்கள வேண்டவே வேண்டாம், காசு தான் வேணும்னு போயிட்டாங்க. திருப்பி அவங்க வந்தாலும் உங்ககிட்ட காசு கேட்டு டிமாண்ட் பண்ணுவாங்களே தவிர உங்களை வேணும்னு ஒருபோதும் சொல்ல மாட்டாவோ.
சரி, இன்று மாலை நமது நிச்சயதார்த்தம்.
ஓகே சரவணன்.
சூப்பரான சாப்பாடு, சுவையான சாப்பாடு. எல்லாரும் என்னோட ஃபேஸை பாருங்க. இப்போ பிக் பாஸ்ல ஒரு பையன் வந்திருக்கான் பார்த்தீங்களா, விஜய் விஷால், அவன மாதிரி நான் இருப்பேன். என்ன இது இன்னும் தூங்கிட்டு இருக்கு? ஏய் ஏய் எந்திரி, போ சமையல் செய்.
என்ன ஒரு டயர்டா இருக்கு, உடம்புல அடிச்சு போட்ட மாதிரி வலிக்கு.
ஓய், சீக்கிரம் போய் சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வரணும். வீடெல்லாம் துடைக்கணும். அதுக்கப்புறம் நாயை குளிப்பாட்டணும். போ.
என்னாச்சு, இந்த எடுப்பிட்ட பையன் நம்மள வேலை வாங்கிட்டு இருக்கான்.
போ, அங்கிள் சொல்றத பண்ணு.
ஏய் எடுப்பிட்ட நாய, என்ன வேலை வாங்கிட்டு இருக்க? மேல உட்காந்துருக்க சோபால பிச்சைக்கார நாய் வெளியே நில்லு.
Madam, you are all right.
என்னதுல right போயிட்டு இருக்க? கீழே இறங்கு. சோபாவை நாசம் பண்ணுதா? எம்பிட்டு காசு கொடுத்து வாங்கினது இது? பிச்சைக்கார பையில உள்ள விட்டது எம்பிட்டு பெரிய தப்பா போச்சு. எப்படி நீ உள்ள வந்த சொல்லு?
நீங்க ஒரு பேபியா மாறிட்டீங்க. நான் அதனால உங்களை ஒரு பேபி மாதிரி பார்த்துக்கிட்டேன்.
பேபியா மாறிட்டேனா? ஆ சரி சரி சரி. குடுமி தான் அன்னைக்கு பூசணிக்காய் கொண்டு மண்டையில அடிச்சா. கடவுளே, இல்ல இந்த குடுமி சனியனால வந்தது. வெளியே போ பிச்சைக்கார பையல, வெளியே போ. நாய்கிட்ட போய் படுப்போ.
இன்னும் கொஞ்சம் டேஸ் இது மென்டலா இருந்திருக்கலாம். நல்ல ஜாலியா இருந்தது.
உலகத்துல யாரையுமே நம்ப முடியல. ஒரு பிச்சைக்கார பையன் நம்மள தரையில படுக்க விட்டு நல்ல மெத்தையில வந்து கரிச்சு விடுதுன்னு இருக்கான். எம்பிட்டு கொழுப்பு இருக்கும். வாடி, இன்னைக்கு பூரா என் மோரையில நீ முடிக்க கூடாது.
1 + 1 5, 2 + 2 10, 3 + 5 7.
இந்த இங்கிலீஷ்காக தான் உன்னை வச்சிருக்கேன். போ வெளியே. சும்மா எம்பிட்டு பணம் இருந்தது. இந்த வீடு 70 லட்சம் கொடுத்து வாங்கினேன். மிச்சம் 1 கோடி 30 லட்சம் இருக்கணுமே. கடவுளே, இந்த பிச்சைக்கார பையில விட்டுறக்கூடாது. இவன் களவணி பையில கூட இருப்பான். ஆமா, இப்ப காசு மட்டும் இல்லைன்னா இவனுக்கு அடிக்கிற அடிய மட்டும் பாரு. ரூம்ல போய் முதல்ல தேடுவோம். எம்மா, பெட்ரூம்ல தானே வச்சேன் பணத்தை. கடவுளே, இல்லையே, எங்கேயுமே இல்ல. இந்த பிச்சைக்கார பையனை எடுத்திருப்பான். இன்னைக்கு நாட்டி வெளுக்க போறேன். சரி, நானே பணத்துக்காண்டி என்ன பாடுபட்டு சம்பாரிச்சு, சம்பாதிக்கல, நான் என்ன பாடுபட்டு வாங்கியிருக்கேன். இந்த பாறை உனக்கு இருக்குல தாடிக்கார பயல.
Tommy Tommy Tommy.
ஏய் பிச்சைக்காரா,
சொல்லுங்க எலிஃபண்ட் மேடம்.
இரி வாரேன். உண்மையை சொல்லு, பணம் எங்க? பணம் எங்க?
அடிக்காதீங்க அடிக்காதீங்க, என்ன பணம்?
ஏய், சூட்கேஸ் பூரா பணம் இருந்தது. 1 கோடி ரூபாயும் 30 லட்சமும் எங்க?
I don't know.
இன்னைக்கு உன்னை அடிச்சு பிடிச்சு கெட்டி வச்சு கொல்லாம விட மாட்டேன். ஈரி உள்ள வா நீ. சொல்லு சொல்லு, உண்மையை சொல்லு. அவ்வளவு பணத்தை என்ன செஞ்ச?
எனக்கு எதுவும் தெரியாது எலிஃபண்ட் மேடம்.
நீ மட்டும்தான் இந்த வீட்டுல சுத்தி சுத்தி வந்திருக்க, நீ மட்டும்தான் இங்க இருந்திருக்க. உன்னை தவிர யாரும் திருடிட்டு போக முடியாது. உண்மையை சொல்லு.
எலிஃபண்ட் மேடம், அது திருடணும்னு நினைச்சிருந்தா நான் எப்போவோ எடுத்துட்டு ஓடி இருப்பேன். நான் ஏன் இங்க இருந்து வேலை செய்யணும்?
இவன் சொல்லக்கூடியது யோசிக்க வேண்டியதுதான். திருடி தானே இவன் எடுத்துட்டு ஓடி இருக்கணும். எதுக்கு இங்க இருக்கான்? அப்ப இவன் எடுக்கலனா யார் எடுத்தது? நீ எடுத்தியோ வேற யார் எடுத்தியோ எனக்கு தெரியாது. எனக்கு 1 கோடி 33 லட்சம் வேணும்.
No no no, I don't know.
சாயந்தரம் வரைக்கும் உனக்கு அவகாசம். அதுக்குள்ள நீ பணத்தை சொல்லலைன்னா உன்னை நான் கொளுத்தி விடுவேன். மார்க்கெட்டுக்கு தான் போறேன், பெரிய கம்பு வாங்க போறேன். உன்னை இன்னைக்கு அடி வெளுப்பேன்.
No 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 elephant madam.
இன்னைக்கு 2 கம்பு 2 சாட்டையை வாங்கி இவனை அடி வெளுக்கணும்.
Oh mummy, oh
இங்க பாரு, நான் நல்லவளா இருக்கப்ப தான் உனக்கு சின்ன சாட்டையா வாங்கிட்டு வந்திருக்கேன். மத்தவளா இருந்தா பெரிய சாட்டையை கொண்டு அடிச்சிருப்பாவோ. உண்மையை சொல்லிட்டு பணம் எங்க?
oh mummy, சாட்டா சாட்டா வச்சு அடிக்க.
சொல்லு, என் பணம் எங்க?
ஆ,
இன்னைக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன். உண்மையை சொல்லிட்டேன்னா உசுறு தப்பிக்கும்.
எனக்கு தெரியாது.
இவ்வளவு அடி வாங்கியும் நீ உண்மையை சொல்ல மாட்டேக்க.
மேடம், you think one விஷயம். அது என்னன்னா, உங்களோட பணம் நான் எடுத்திருந்தால் நான் இந்த ஊர் விட்டு ஓடி இருப்பேன். நான் அப்படி ஓடலை. Because நான் உங்க பணம் எடுக்கலை.
ஆமா, இவன் சொன்னது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். பணம் எடுத்த இவன் எதுக்கு இங்க கிடக்க போறான்? எடுத்த அன்னைக்கே ஓடி இருக்கணுமே. எதுக்காக இவன் இங்க கடந்துக்கிட்டு சோற தின்னுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கணும்? இல்ல, அப்ப இவன் எடுத்திருக்கவே மாட்டான். அது போக இவன் வந்து ஒரு பிச்சைக்காரன். 100 ரூபாய் கொடுத்து கூடி சந்தோஷமா தான் இருப்பான். அதை வச்சு சாப்பாடு தான் வாங்கி தும்பான். அப்ப வேற என்னமோ நடந்திருக்கு. எதா இருந்தாலும் உண்மையை சொல்லு. 3 நாள் சோறு தண்ணி கிடையாது சொல்லிவிட்டேன்.
இல்லைன்னா மட்டும் சோறு தண்ணி போட்டுருவேன். போய elephant madam.
கள்ளப்பையன் எவனை வந்து எடுத்திருப்பானா? யார் எடுத்திருப்பா? யார் எடுத்திருப்பா? பணம் எங்க? ஐயோ, என் மண்டெல்லாம் குழம்பிரும்.
God please save me.
பாபு மனசா, ஹேப்பி நியூ இயர்.
என்கிட்ட பேசாத, ஓடிரு.
புது வருஷம் அதுமா திமிரு பண்ணாதீங்க.
இனி என் நாய் கடிச்சிட்டு நீ நாய் மாரி அடி கட்டுதியோ?
ஐயோ, இது சந்தோஷ டான்ஸு.
தூரம் ஓடிரு பத்துக்க, கடுப்பேத்தாத.
பாபு மனசா ஸ்டைலாக நிற்கீரு.
நானே நாய் இழுத்துட்டு போனதில் இடுப்பு தொடகடெல்லாம் பிஞ்சு கிடக்குன்னு நிற்க, ஸ்டெயிலாக நிற்கணும்.
நியூ இயர் எதுவுமே எங்கே கூட்டு போறீரு? படத்துக்கா, பீச்சுக்கா, பார்க்குக்கா, வேற எங்கேயாவது சுற்றி பார்க்க கூட்டு போறீரா?
நான் வழக்கம் போல் ஆஃபீஸ் போகிறேன்.
ஆஃபீஸு கிடையாதுல, லீவு தானே.
எனக்கு இன்னைக்கு இருக்குது, எக்ஸ்ட்ரா டைம் வேலை பார்க்கணும்.
ஓவராக பண்ணுதாரு, மூஞ்சி தூக்கிட்டு இருக்காரு. அத்தை பாட்டிக்கிட்ட போய் சொல்லி கொடுப்போம். அத்தை பாட்டி, ஓ அத்தை பாட்டி, ஓய்.
இப்போ பேச்சு எதுலேயுமே கேட்கக்கூடாது, விளங்கவே விளங்காது.
என்ன, எங்கே கிளம்பியாச்சு?
புது வருஷம் பிறந்திருக்குல, கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வர போறோம். பிள்ளைய தீட்டு போறேன்னு.
புது சேலை, புது கூடை, புதுசாக கல்யாணம் ஆனவங்க கூட இப்படி சுத்த மாட்டாவோ போலயே. வயசான காலத்தில் நல்லா ஜாலியாக இருக்கியோ. என் புருஷன் என்கிட்ட பேசவே மாட்டேக்காரு தெரியுமா?
ஆமா, உன் பேச்ச கேட்டு போய் நாய் கடிச்சதுதான் மிச்சம். அவன் எப்படி பேசுவான்?
அத்தை பாட்டி, அவர் ஆபீஸ் போகணுன்ட்டு நிற்காரு. நீங்கள் அவர் எப்படியாவது தடுத்து நிறுத்தி என் கூட வெளியே சுத்த வர வைங்க. இன்னைக்கு ஒரு நாளாட்டம் ஏதாட்டும் சந்தோஷமாக வெளியே கூட்டு போக சொல்லுங்க.
உங்க புருஷ பொண்டாட்டி சண்டைக்குள்ள நான் எப்படிம்மா தலையிட முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் கூட அவர் இப்போ பேசணும். அப்போ தான் நான் உங்களுக்கு கோயிலுக்கு வழி விடுவேன். என்னையை தாண்டி போங்க பார்ப்போம்.
மெண்டல் கணக்கா பண்ணிக்கிட்டு இருக்காத. கோயிலுக்கு போயிட்டு வந்து அவன்கிட்ட நான் பேசுதேன், வழிய விடு.
சத்தியம் போடுங்க, சத்தியம் போடுங்க.
சப்பா, இவ வேற உசுர வாங்குறா. சரியம்மா, சத்தியமா உன் புருஷனை உன்ட்ட பேச சொல்லுத, வழிய விடு.
ஆ, இப்போ போங்க. தாத்தா மாமா, பனிமலர் பாட்டி வீட்டில் எல்லாருமே வந்துட்டாங்க. அந்த தாத்தாவும் வந்துட்டாரு.
ஓ, அப்படியா?
ஏன் ரொம்ப கவலைப்படுத்தீரு? அவர் இல்லைன்ட்டு நல்லா ஜாலியாக அங்கே போய் போய் உட்காந்து உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தீரோ?
ஆமா மருமொழி, இனி அங்க போய் கதை பேச முடியாது.
ஆ, உங்களுக்கு உங்கள் கவலை. சரி, கோயில் போயிட்டாங்க.
முதல்ல பனிமலர் ஊரை விட்டு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும்னு சாமிகிட்ட கும்பிடுதே.
பொறாமப்படாத, அவ என்னோட தோழி.
ஆமா, துவாளி துவாளி வாழைப்பழ துவாளு.
சரி, இதுங்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வரட்டும். பாபு மனசில் அப்படின்ட்டு பேச வைப்போம்.